Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பிளாண்டி எப்படி பண்ணலான்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ப்ரௌனி எப்படி பண்ணுவோமோ அதே ஒரு மெத்தட் தாங்க. ஆனால் ப்ரௌனியில் நம்ம வந்து டார்க் சாக்லேட் போடுவோம், இதில் ஒயிட் சாக்லேட் போட்டு நம்ம பண்ணக்கூடியது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து இதோட டேஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பால்கோவா இருக்கும்ல, அந்த ஒரு டேஸ்ட்டில் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணி வந்து சேர்க்கணும். நல்லா கொதிக்க கொதிக்க சூடாக இருக்கணும். இந்த தண்ணி நம்ம சேர்த்துட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு கிளாஸ் பவுல் வச்சு வச்சுக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா டபுள் பாயிலிங் நம்ம மெத்தடில் பண்ண போகிறோம். இதுக்காக நம்ம ஒயிட் சாக்லேட் எடுத்திருக்கோம். சரியா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ஒயிட் சாக்லேட் மில்க் சாக்லேட் தான் எடுத்திருக்கேன். இது கூட அறுபது கிராம் அளவுக்கு நம்ம பட்டர் சேர்க்கிறோம். இது எல்லாமே ரூம் டெம்பரேச்சர்ல இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக மெல்ட் ஆகி வந்துடும். நம்ம இந்த சூடு தண்ணியில ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஈஸியாக நம்மளுக்கு வந்து மிக்ஸ் ஆகி வரும். இப்போ இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு ஒரு லிக்விட் பதத்தில் வரணும். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. இப்போ பாருங்க ஓரளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ இதுல வந்து மற்ற இன்கிரீடியன்ஸ் நம்ம சேர்த்துடலாம். இதுக்காக சரியா ரெண்டு கோழி முட்டை நம்ம வந்து சேர்க்கணும். இந்த முட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜிலேருந்து நேரடியாக எடுத்து சேர்க்கக்கூடாது. ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கக்கூடிய முட்டையா சேர்த்துக்கோங்க. அப்புறமா கால் கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர், கால் கப் அளவுக்கு நார்மல் சுகர் வந்து சேர்த்திருக்கேன். நம்ம ப்ரௌன் சுகர் எதுக்காக போடுறோம் அப்படின்னா இந்த பிளாண்டில இந்த ப்ரௌன் சுகர் போட்டோம் அப்படின்னா தான் அந்த கலரும் அந்த ஒரு ஸ்ட்ரக்சரும் நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். இது வந்து ரொம்ப முக்கியம், நம்ம வந்து சேர்க்கணும். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் இது சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இவ்வளோ சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரு விஸ்கு வச்சோ கரண்டி வச்சோ இல்லை ஃபோக் வச்சோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகணும். கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வந்து நம்ம இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் நான் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இருக்கும். இது சேர்க்கறதுனால முட்டையோட வாசனை வந்து நம்மளுக்கு கம்மியாகும், அதுக்காக தான். இப்போ இதில் சரியா த்ரீ பை ஃபோர்த்து கப் அளவுக்கு நம்ம வந்து மைதா மாவு எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து கோதுமை மாவுல கூட பண்ணலாம். மைதா மாவு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்க. ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது, ஓவர் மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஜென்டிலாவே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே சேர்க்கல. நீங்கள் தேவைப்பட்டா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு தேவைப்பட்டா போட்டுக்கலாம். ஆனால் நம்ம பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் போடாமலே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நம்மளுக்கு பிளாண்டி ரெடியாகி வரும். இப்போ பாருங்க நம்ம சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்மளுக்கு பேட்டர் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம எடை எடையா கடிப்படும் நல்லா சாஃப்டா சூப்பரா இருக்கிறதுக்காக சாக்கோ சிப்ஸ் நான் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல சேர்த்திருக்கேன். நீங்க இந்த டைம்ல ஒயிட் சாக்லேட் சேர்க்கலாம், டார்க் சாக்லேட் சேர்க்கலாம், நட்ஸ் சேர்க்கலாம், உங்களுக்கு விருப்பமான எது வேணா சேர்க்கலாம். சேர்த்துட்டு லேசா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். இதில் நம்ம ஒயிட் சாக்லேட் போட்டு பண்ணோம் அப்படின்னா இந்த பிளாண்டிக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நான் இன்னைக்கு சேர்க்கல, நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ட்ரேல பட்டர் ஷீட் போட்டுட்டு உள்ளே வந்து பேக் பண்ண வச்சிடலாம். நான் வந்து செவன் இன்ச் இருக்கக்கூடிய ட்ரே எடுத்திருக்கேன். ஸ்கொயர் ஷேப்பு நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கலாம், இல்லை ஹார்ட் ஷேப் எடுத்துக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அதில் பட்டர் ஷீட் போட்டுட்டு அதுக்கப்புறமா குக் பண்ணுங்கள். பிளாண்டிக்கே பட்டர் பேப்பர் நம்ம கண்டிப்பாக போடணும். இப்போது நல்லா டேப் பண்ணி கொடுத்துட்டு நான் வந்து ஓடிஜியில் ஒன் எயிட்டி டிகிரியில் ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு தேர்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் நார்மல் கடாய் அப்படிங்கிற பட்சத்துலையும் ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு முப்பது நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வெந்து வரும். இது வந்து வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்காக ஒரு குச்சி வச்சு குத்தி பாருங்க. குச்சியில் ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம பட்டர் ஷீட்டை அப்படியே வெளியே எடுத்துடலாம். நம்மளுக்கு டிமோல்ட் பண்ணுற ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணணும். ஃபர்ஸ்டே கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா சொத சொதன்னு ஆயிரும். அதனால நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கட் பண்ணுங்க. இது வந்து சரியா ஹாஃப் கேஜி இருக்கும், நம்மளுக்கு அரை கிலோ அளவுக்கு இருக்கும். இதை வந்து நைன் பீசஸாக நான் வந்து ஸ்கொயர் ஷேப்ல கட் பண்ணி எடுக்க போறேன். நம்மளுக்கு பேக்கரிகளில் இந்த ஒரு ஷேப்பில் தான் கிடைக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் உங்களுக்கு விருப்பமான டைமண்ட் ஷேப்போ இல்லை ரவுண்ட் ஷேப்லேயோ நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதோட டேஸ்ட் அப்படிங்கிறது சொல்லவே முடியாது. நம்ம சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் இன்னும் சாப்பிடணும்னு தோணும். ஏன்னா அவ்வளோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பால்கோவா தோற்று போகிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபியும் கூட. இது வந்து குழந்தைங்களுக்கு முக்கியமாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஸோ கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இந்த பிளாண்டி ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.